ஹலோ எவ்ரிவன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லாஸ்ட் வீடியோவில் நம்ம ஆழ் மனசுக்கிட்ட பதிவு பண்ணி நமக்கு தேவையான பொருள் எப்படி நம்மக்கிட்ட ஆழ் மனசு கொண்டுட்டு வந்து சேர்க்குது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இப்போது அந்த ஆழ் மனசுக்கிட்ட எந்த நேரத்தில் சொன்னால் அது இன்னும் சீக்கிரமாக நமக்கு அந்த பொருளை நம்ம கையில் வந்து கொண்டு சேர்க்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாமா? நம்மள சில பேர், ஏன் என்ன கூட எடுத்துக்கோங்களேன், நானுமே இந்த வார்த்தையை நான் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கேன். நான் ஆசைப்பட்டது எதுவுமே எனக்கு கிடைச்சதில்ல, ஸோ இதுவுமே கிடைக்காது, நான் என்ன பண்ணுறது, எனக்கு ராசி இல்லை, லக் இல்லை, நான் ஆசைப்பட்டது எதுவுமே எனக்கு கிடைக்காது, என் தளபதி இதான் போல் அப்படின்னு இந்த டைலாக்கை எல்லாருமே யூஸ் பண்ணியிருப்போம். யோசிச்சு பாருங்கள். பட் நம்ம ஆசைப்பட்டது நமக்கு வேணும்னு யோசிச்சிருக்கோமா? யோசிச்சு பாருங்கள். நம்ம ஆசைப்பட்டது நமக்கு வேணும்னு நினச்சிருக்கோமா? இல்லை, அதை ஆசைப்படுறோமே தவிர நமக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு எஃபர்ட்டுமே போடல. அப்போ எஃபர்ட்டே போடாமல் இருந்தால் எப்படி நம்ம ஆசைப்பட்டது கிடைக்கும்? ஓகே, கரெக்டுங்களா? அப்போது நீங்கள் ஆசைப்பட்ட எல்லாமே நடக்கணும் அப்படின்னா உங்களுக்கு அது வேணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அதுக்காக நீங்கள் எஃபர்ட் போடலாம். அது உங்களுக்கு வேணும் அப்படின்னா, நீங்கள் ஆசைப்பட்டது எல்லாமே நடக்கணும்னா இந்த நேரத்தில் நீங்கள் சொல்லலாம். அதுக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் தூங்கும்போது, அதாவது எப்படின்னா, நல்லா வேலை செஞ்சோ வேலை செய்யாமலோ நைட்டு தூங்க போகும்போது டயர்டாக இருப்பீங்க. ஃபோனெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுட்டு, ஃபோனெல்லாம் தூங்குறதுக்கு முன்னாடி 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சிடணும். அப்போ தான் உங்களால் நிம்மதியாக தூங்க முடியும். ஸோ 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஹெல்த்துக்கும் அது ரொம்ப ரொம்ப நல்லது. தூங்குறப்போ உங்களுக்கு எது வேணும்? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு ஒரு வாட்ச் வேணும்னு வச்சுக்கோங்க. நீங்கள் தூங்கும்போது, அதாவது என்னென்னா, நீங்கள் இப்போ போய் பெட்டில் படுத்துக்கிட்டீங்க. பெட்லேயோ இல்லை தரையிலையோ உங்களுக்கு எந்த இடத்துல படுத்த தூக்கம் வருமோ அந்த இடத்துல படுத்துக்கிட்டீங்க. ரொம்ப கம்ஃபர்டபுளாக படுத்துக்கிட்டீங்க. எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுமே இல்லாமல் படுத்துக்கிட்டு நீங்கள் உங்கள் ஆள் மனசுக்கிட்ட பேசணும். அது எப்படி பேசணுன்னா, இப்போ உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட ஒரு விஷயம் இங்கே போனேன்டா, இப்படிலாம் நடந்துச்சு அப்படின்னு நீங்கள் எப்படி ஸ்டோரியாக சொல்லுவீங்களோ அது மாதிரி உங்கள் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு மாதிரி உங்கள் ஆள் மனசை ட்ரீட் பண்ணணும். ஸோ அமைதியாக படுத்துக்கிட்டு, நான் இன்றைக்கி இந்த வாட்சை பார்த்தேன், ரெட் கலர் வாட்ச் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ஸோ இந்த வாட்ச் எனக்கு வேணும், இந்த வாட்ச் எனக்கானது, அதை நான் ஆழமாக நம்புகிறேன், கண்டிப்பாக இந்த வாட்ச் என்கிட்ட வந்து சேரும், நான் விரும்புகிறத என்னோடய ஆழ் மனசு நான் அடையும்படி செய்யும் அப்படின்னு நீங்கள் உங்கள் ஆழ் மனசுக்கிட்ட சொல்லணும். ஓகேவா? அது நீங்கள் காலையில் எழுந்திரிச்ச உடனே அடுத்த நிமிஷமே நீங்கள் சொன்னாலும் கண்டிப்பாக பலிக்கும். தென் தூங்க போகிறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு தூங்கினாலும் கண்டிப்பாக அது நடக்கும். நீங்கள் அப்படி சொல்கிறனால அதுக்கான வழிகளையும் அதுக்கான நேரத்தையும் உங்கள் ஆழ் மனசு உருவாக்க தொடங்கிடும். ஸோ நம்ம பகல் ஃபுல்லாக நம்ம வேலை பார்த்துட்டு நைட்டு அமைதியாக தூங்கும்போது அதோட வேலை, ஓகே இந்த வாட்ச் வந்து நீங்கள் எங்கே பார்த்தீங்க, அது எப்படி உங்ககிட்ட கொண்டுட்டு வந்து சேர்க்கலாம் அப்படிங்கிற வழியை உங்கள் ஆழ் மனசு வேலை பார்த்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நமக்கு ஒரு 8 மணி நேரம் வேலை அப்படின்னா நம்ம ஆழ் மனசுக்கு 24 மணி நேரமும் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு நோ லீவ், ஓகேவா? ஸோ நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இது மாதிரி உங்களுக்கு என்ன வேணுமோ அதை சொல்லிவிட்டு, அது எனக்கானது, நான் அதுக்கு தகுதியானது, கண்டிப்பாக நான் ஆசைப்படுறத என்னோடய ஆழ் மனசு நான் அடையிறபடி செய்யும் அப்படின்னு நீங்கள் சொல்லிவிட்டு தூங்குங்க. தூங்கிடுங்க, அவ்வளோதான், தூங்கிடுங்க. இது உங்களுக்கு ஒன் டேயில் சொன்னால் ஆகாது, ஒன் டேயில் சொன்னால் ஆகாது. இதை நீங்கள் ரெகுலராக நீங்கள் ரிப்பீட்டாக அந்த விஷயம் உங்களுக்கு நடக்கிற வரை நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக நடந்துடும், ஓகேவா? ஏன்னா உங்கள் மனசு கொஞ்சம் ட்ரைன் ஆகணும் இல்லையா? ஆல்ரெடி ட்ரைன் ஆயிடுச்சு, உங்கள் மனசு நீங்கள் ஆல்ரெடி கைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. இப்போ தான் நான் புதுசாக வந்து இது மாதிரி பண்ணி பார்க்க போகிறேன் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக 1 வீக் எடுத்துக்கும், 1 வீக் எடுத்துக்கும். அதை விட ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா ஒரு 1 hour 2 இல்லைனா 3 டேஸ்லேயே உங்களுக்கு கிடச்சிரும், ஓகேவா? இதை நீங்கள் நம்பிக்கையோடு பண்ணுங்கள். நம்பிக்கையோடு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். இதை நீங்கள் வாட்ச் மட்டும்தான் வச்சுக்கணுமா அப்படின்லாம் இல்லை. ஃபஸ்ட்டு சின்ன சின்ன பொருள்லேருந்து ஆரம்பிங்க, ஓகேவா? ஏன்னா சின்ன சின்ன விஷயங்களில் நீங்கள் சேஞ்சஸ் கொண்டுட்டு வந்தால் தான் உங்களுக்கு பெரிய விஷயங்களில் மாற்றங்கள் பெருசாக நிகழும், ஓகேவா? ஸோ சின்ன சின்ன விஷயங்களில் நீங்கள் ஆசைப்படுங்க. ஒரு பெண்ணோ புக்கோ இல்லை பென்சிலோ எதுவோ உங்களுக்கு எது தோணுதோ அது மாதிரி, ஓகேவா? அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். நம்பிக்கை வச்சா மட்டும், உங்களுக்குள்ளே ஒரு உலகம் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான், ஓகேவா? நம்பிக்கை வைங்க, நல்லதே நடக்கும். தென் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நிறைய வீடியோ அடுத்தடுத்த வீடியோ வந்து நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுவோம். ஸோ மறக்காமல் அதை பாருங்கள். உங்களுக்கு இது மாதிரி என்னெல்லாம் இன்னும் போடலாம், உங்களுக்கு என்னென்ன கொஷின் இருக்கோ அதையும் சொல்லுங்கள், அதுக்கும் நம்ம வீடியோ போடலாம். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோலாம் உங்களுக்கு அப்கமிங்கில் வந்துகிட்டே இருக்கும், ஓகேவா? டவுட் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நீங்கள் என்கிட்ட கேளுங்க. உங்களுக்கும் ஏதாச்சும் சொல்லணும்னு தோணுச்சுன்னா என் கூட தாராளமாக ஷேர் பண்ணிக்கோங்க. Okay, tata, bye bye.